பரம்பொருளே, இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கியது யார்? அந்த அற்புத தத்துவத்தை உயிரினங்கள் எப்படி அறிந்து கொள்வது?
தொடக்கத்தில் எதுவுமே இல்லை. காலமெனும் பெருங்கடலில் இறைவனின் விருப்பத்தால் உயிர்கள் படைக்கப்பட்டன. 24 தத்துவங்களை உள்ளடக்கி காலத்தின் கருணையால் பிரபஞ்சம் படைக்கப்பட்டது. அதில் ஸ்ரீமன் நாராயணன் சுயமாக அவதரித்து தனது நாபியிலிருந்து படைப்புக்கு உயிர் தந்தார். 84 லட்சம் ஜீவராசிகளும் 14 லோகங்களும் படைக்கப்பட்டன. அதில் 7 லோகங்கள் நரகம் என்று அசுரர்களால் ஆட்சி நடத்தப்பட்டது. அவர்களின் ஒரே குறிக்கோள் தேவர்களை வெல்வது. நடுவில் உள்ள பூலோகம் மனிதர்களின் பிறப்பிடமானது. அங்கே மனிதர்கள் கர்மாவுக்கு கட்டுப்பட்டு சுதந்திரமாக வாழ்ந்து இறைவனுக்கு தங்களை அர்ப்பணிக்க வாய்ப்பும் தரப்பட்டது. பூலோகத்தின் நடுவில் புனித மேருமலையின் மீதுள்ளது சொர்க்கத்திற்கு இணையான தேவலோகம். இதன் ஆட்சியாளர் தேவர்களின் அதிபதி இந்திரன். அதற்கு மேலே 30 முக்கோடி தேவர்களும் நட்சத்திர மண்டலங்களும் சப்த ரிஷிகளின் இருப்பிடமும் அமைந்துள்ளது. அனைத்து உயிர்களையும் படைத்தவர் நான்முகன் பிரம்மதேவர். அவர் முதலில் படைத்தது 4 குமாரர்களை. அவர்கள் பிரபஞ்சத்தைக் கடந்து உண்மை தத்துவங்களை அறிந்து கொள்ள ஸ்ரீமன் நாராயணனை சந்திக்க வைகுண்டம் சென்றார்கள். முதல் வாசல் திறந்ததும் 4 குமாரர்களும் வைகுண்டத்தின் தெய்வீக அழகை தரிசித்தார்கள். பக்தர்கள் திருமாலின் சேவைக்கு தங்களை அர்ப்பணித்து அமைதியையும் ஆனந்தத்தையும் அடைந்ததை பார்த்தார்கள். குமாரர்கள் 7வது வாசலை அடைந்தபோது அவர்கள் எதிர்கொண்டது துவார பாலகர்களான ஜெய் மற்றும் விஜயை. துவார பாலகர்கள் அவர்களை வெறும் சிறுவர்கள் என்று எடை போட்டு உள்ளே அனுமதிக்க மறுத்தனர். இதனால் கோபம் கொண்ட அந்த 4 குமாரர்களும் ஜெய் மற்றும் விஜய்க்கு மகாவிஷ்ணுவை பிரிந்து பூலோகத்தில் பிறக்கும்படி சாபம் கொடுத்தனர். அப்பொழுது 7வது வாசல் திறந்தது. பகவான் விஷ்ணு காட்சி அளித்தார். பகவான் விஷ்ணு சச்சிதானந்த ஸ்வரூபம். அவர் திருநாமத்தை உச்சரித்தாலே அஞ்ஞானம் விலகிவிடும்.
அவரது கருணையும் அன்பும் எல்லையற்றது. அவரது தரிசனம் நம்மை தூய்மையாக்குகிறது. அவரை பார்த்ததும் அந்த குமாரர்கள் ஆனந்தம் அடைந்தனர். பகவான் விஷ்ணு அந்த குமாரர்களை வரவேற்று தனது துவாரபாலகர்கள் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு ஜெய் விஜய்க்கு 2 வாய்ப்பு கொடுத்தார். ஒன்று, பூலோகத்தில் 7 ஜென்மங்கள் எடுத்து அதில் என் நண்பர்களாக இருக்கலாம், அல்லது 3 ஜென்மங்கள் எடுத்து என் விரோதிகளாக இருந்து சாப விமோச்சனம் பெறலாம். ஜெய்யும் விஜயும் பகவானுக்கு விரோதிகளாக பிறந்து 3 ஜென்மங்களில் சாப விமோச்சனம் அடைய முடிவெடுத்தார்கள். வைகுண்டத்தின் துவாரபாலகர்களான ஜெய் மற்றும் விஜயின் சாபம் தொடங்கியது. நிச்சயம் ஒரு நாள் பகவானோடு ஒன்றிணைவார்கள். அந்த நம்பிக்கையோடு பிரிந்தார்கள்.